KANA TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் ஒரு வீடியோ வருது அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். நம்ம வீடியோ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இப்போ பார்த்திங்கன்னா RCM ஸ்டோருக்கு தான் வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா வேலூரில் பச்சையப்பாஸுக்கு பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்குது. அதோட ஓனர் தான் நம்மக்கிட்ட இப்போ பேச போகிறாங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? நம்ம ஒரு பெண்கள் பார்த்திங்கன்னா மளிகை சாமான் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப கம்மி ரேட்டில் எங்கே கிடைக்குமோ அங்கே போயிட்டு வாங்குவோம். அப்புறம் எங்கே மொத்த விலையில் தராங்களோ அங்கே போயிட்டு நம்ம பொருள் வாங்குவோம். நம்ம RCMல ஜாயின் பண்ணி நம்ம மளிகை பொருட்கள் ஒன்று ஒன்று வாங்கும்போது பார்த்திங்கன்னா 25% வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் நம்ம ஜாயின் பண்ணி 100% இந்த பொருளையே பார்த்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 3600 பொருள் நம்மளுக்கு கிடைக்குது, சரிங்களா? மளிகை பொருட்கள் இல்லாமல் பியூட்டி ப்ராடக்ட்டும் கிடைக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சோப் ஐட்டம்லேருந்து நம்ம ஆரோக்கியம் சார்ந்த கேப்சூல் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குது. அதுவும் இயற்கையான கேப்சூல் தான் கிடைக்குது, சரிங்களா? நம்ம ஹாஸ்பிட்டலில் வாங்குற மாதிரி எதுவும் கிடையாது. நம்ம இந்த பொருள் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம மாதத்துக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு நம்ம மளிகை பொருள் வாங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு 500 ரூபாய் சேவும். வெறும் 1500 ரூபாய்க்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம இந்த பொருள் வாங்கலாம், ஓகேங்களா? நீங்கள் RCMல ஜாயின் பண்ணிவிட்டு பொருள் வாங்குறதுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு பணமும் நம்ம கட்ட தேவையில்லை. முழுக்க முழுக்க ஃப்ரீயாக ஐடி போட்டு பார்த்திங்கன்னா பொருள் வாங்கும்போது 25% வரைக்கும் நம்மளுக்கு கம்மியாக மளிகை பொருட்கள் வாங்கிக்கலாம், துணிகள் வாங்கிக்கலாம், சரிங்களா? வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற இன்னர் வேர்ஸ்லேருந்து நம்ம சுடிதார் யூஸ் பண்ணுறோம், லெகின் யூஸ் பண்ணுறோம், அப்புறம் சாரீஸ் யூஸ் பண்ணுறோம். ஆண்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸுலேருந்து மளிகை சாமான்லேருந்து செல்ஃப் கேர்லேருந்து நம்ம டாய்லெட்க்கு யூஸ் பண்ணுற டாய்லெட் கிளீனர்லேருந்து அப்புறம் துணி துவைக்கிற சோப்புலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் 3600 பொருட்கள் கிடைக்கிது. நம்ம RCMல முழுக்க ஜாயின் பண்ணிவிட்டு எல்லா பொருளையும் வாங்கி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வருஷத்தில் நிறையா சேவ் ஆகும் பணம், அதுவும் ஆரோக்கியமும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம RCM company பார்த்திங்கன்னா நம்ம வேலூரில் பச்சையப்பாஸ்க்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய ப்ராடக்ட் பற்றி சார் பேசினாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமாக நம்ம லேடிஸ்க்கு தேவையான ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா நேப்கின். அதை பற்றி இன்னும் அவர் சொல்லலை, அதை பற்றி தான் நான் கேட்க போகிறேன் அவர்கிட்ட. நேப்கின் பார்த்திங்கன்னா நாங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறோங்க சார். நிறைய PCOD problem வருது, கர்ப்பப்பை கட்டி வருது, அந்த மாதிரிலாம் வருதுன்றாங்க.
ஆமாம் மேம். ஆமாம்
இது மாதிரி இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுனால என்ன எங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்குது?
மேடம், நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வாங்குற வந்து நாப்கின் வந்து பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் சென்டரை வந்து பிரித்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் லேயர் ஒன்று இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் லேயர் வந்து பீடிங் அவுட் ஆகும்போது அந்த ஹீட்டும் சேர்த்து அவுட் ஆகும். அந்த பிளாஸ்டிக் லேயரில் பட்டு அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து ரிவர்ஸ் ஆகும்போது தான் அங்கே நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 வயசுக்கு மேலே கர்ப்பப்பையில் கட்டி வருது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அதே மாதிரி பீரியட்ஸ் டைமில் வந்து வலியால் துடிப்பாங்க.
இந்த இது பார்த்தீங்கன்னா 7 லேயர் இருக்குது. 7ம் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேடை யூஸ் பண்ணும்போது அந்த ஹீட்டும் அப்சர்வ் பண்ணிக்கும், உங்களுக்கு வந்து அந்த வலி இருக்காது. நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் கடையில் வாங்குற பொருள் கிட்டத்தட்ட 70 ரூபாய் 80 ரூபாய் சேரும். இது வெறும் 35 ரூபாயில் இந்த நாப்கின் வருது. 6 இது இருக்குது. அதனால் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு டைம் நீங்கள் இந்த நாப்கின் யூஸ் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும் கடையில் இருக்கிறதுக்கும் இதுக்குன்னு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமான பொருள். நம்மளதில் பார்த்தீங்கன்னா இந்த வந்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் இருக்குது மேடம். இந்த நூடுல்ஸ் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம ஆரோக்கியத்தை சார்ந்து தான் இந்த RCM product இருக்குது. இந்த நூடுல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் விற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மைதாவும் இதுவும் பண்ணி ரீஃபண்ட் ஆயில் பண்ணுறாங்க.
ஆமாம், குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ்
அதனால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அர்ஜென்ட்டாக சாப்பாடு செய்யும்போது வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு கொடுக்குறோம். அது வந்து சில குழந்தைகள் வயிற்று வலியால் துடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி ஓட்ஸு இந்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோதுமையிலும் வந்து நம்ம ஆயில் இது பண்ணிக்கிறோம். முழுக்க முழுக்க ஆரோக்கியம். இந்த ஒரு நூடுல்ஸ் யூஸ் பண்ணால் அந்த குடும்பத்திலே தெரியும் எந்த அளவுக்கு இந்த RCMல வந்து அக்கறை வச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு இயற்கையாக இருக்குன்றது இதனுடைய தெரியும் மேடம்.
நம்ம கடையில் வாங்குற நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா மைதாவில் செஞ்சுருக்காங்க. அந்த அதில் வர மசாலாவும் பார்த்தீங்கன்னா நியூஸ்லலாம் வந்திருக்கும், நம்ம பார்த்துருப்போம். அந்த மசாலா யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு நிறைய நோய் வருது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் தடை பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இயற்கையாக செஞ்சுருக்காங்க. இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எந்த ஒரு நோயும் வராது. அதே மாதிரி மைதா சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஜீரண சக்தியெலாம் ஆகாது, குழந்தைங்களுக்கு வயிறு வலிலாம் வரும். அந்த இதில் பார்த்தீங்கன்னா கோதுமையால் செஞ்சுருக்காங்க. இதில் வர மசாலாவும் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணிலாம் சேர்த்து செஞ்சுருக்காங்க. அதனால் ஜீரண சக்தி நல்லா ஆகும், நல்லா ஆரோக்கியமான நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம RCM கம்பெனியில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான அழகு சார்ந்த பொருட்கள், ஆரோக்கியம் சார்ந்த பொருட்கள் எல்லாத்தையும் பற்றி சார் சொல்லியிருந்தாங்க. வேற என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம்.
இப்போ ஆரோக்கியம் சார்ந்த பொருட்கள் நம்ம இது இருக்கு மேடம். இருக்கிறது நாப்கின் இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அழகு சாதன பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து நிறைய க்ரீம்லாம் வாங்கி போட்டிருப்போம். அது நம்ம ஸ்கின்னை வந்து பாதிக்கப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் அண்ட் சைன் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து அந்த அளவுக்கு வந்து பாதுகாப்போட இது பண்ணியும் விலையும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஸ்ப்ரே இருக்குது, அதுக்கப்புறமா வந்து சென்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆலிவேரால இது வந்து வெறும் 10 ரூபாய் தான் மேடம். பியூர் ஆலிவேரா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முகத்தில் இருக்கிற இந்த பிம்பிள்ஸ் இதெல்லாம் வந்து எல்லாமே இது பண்ணும், கரும்புள்ளிகள்லாம் வந்து சரி பண்ணும்.
கரும்புள்ளிகள்லாம் சரியாகும்.
அந்த அளவுக்கு வந்து இது ஆரோக்கியமான. இது வந்து பார்த்தீங்கன்னா முருங்கை இதுல இருந்து இது பண்ணியிருக்காங்க. நம்ம முருங்கை இதுல இருந்து இயற்கையை எடுத்து பண்ணியிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க பியூட்டிஷியன் ஐட்டம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷு இது வந்து மல்டி பர்பஸ். இதே கிருமி வந்து பார்த்தீங்கன்னா இதை 10 ரூபாயில விற்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இது 80 கிராம் கொண்டது இருக்கு. அந்த அளவுக்கு ஆரோக்கியம் சார்ந்து நம்ம எந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க. பியூட்டிஷியனும் பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்த பொருட்கள் தான் இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நியூட்ரிஷன் ஐட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து தொடர்ந்து நம்ம வந்து லேப்டாப்பு, மொபைல்ஸு இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் நீர் வழியிறது, கண் ரெட்டிஷாக மாறுது, இது மாதிரி நிறைய இருக்கும். அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 3 மாதம் கொடுத்தா போதும், அவங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இது பண்ணிக்கணும்.
இது கேப்சூல் மாதிரி வருதுங்களா? பவுடர் பேஸ் கேப்சூல் வருது.
ஆமாம், கேப்சூல் மாதிரி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட் கிடையாது மேம். இது வந்து நுண்ணுயிர் ஊட்டப்பட்ட சத்துக்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பழக்காயிலிருந்து எடுத்து இது பண்ணுறது. இது வந்து ஒரு இயற்கையானது.
ஓகேங்க சார்.
இது கேப்சூல் வடிவில் இருக்கும், ஆனால் வந்து கேப்சூல் கிடையாது. இது வந்து ஒரு டேப்லெட்டாக இருக்கும்.
கேப்சூல் கிடையாது.
இது வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் ஒமேகா. இந்த பார்த்தீங்கன்னா நடந்து போகிறாங்க, அவங்க மூச்சு இறப்பு வருது, சில பேருக்கு வெரிகோஸ் மாதிரி வரும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஹார்ட் பம்பிங் வந்து குறைவாகுது. சில பேருக்கு இதுவாக இருக்கவங்க வந்து இந்த வெஜ் ஒமேகா கொடுத்தோம்னா அவங்களுடைய ஹார்ட் பம்பிங் நல்லா இருக்கும், ஹார்ட் வந்து ஆரோக்கியமா இருக்கும். அந்த அளவுக்கு மென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்னு வந்து பார்த்தீங்கன்னா சோர்ந்து ஒரு டயர்டா அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நபருக்கு வந்து இது பண்ணலாம். சில பேருக்கு குழந்தையின்மை இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரிசார்ஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா 43 வகையான சத்துக்கள் அது வந்து உள்ளடக்கி இருக்குது. இது எல்லாமே வந்து பழக்காய் பூல இருந்து எடுத்து இது பண்ணியிருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து முக்கியமான கொடுக்கறது நம்ம ஆரோக்கியத்துக்கான ஒரு நாப்கின் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரிசார்ஜ் உமனும் அந்த அளவுக்கு இது வந்து என்னன்னா இது வந்து 43 வகையான சத்துக்கள் உள்ளடங்கியது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கும் போது, குழந்தை முன்னால இதுவாகும் போது இதை கொடுத்தோன்னா அது எல்லா வகையான சத்துக்கள் அவங்களுக்கு உள்ளன. குழந்தையுடைய வளர்ச்சியும் நல்லா இருக்கும், அவங்களுக்கும் ஆரோக்கியமா இருக்கும், ஃப்ரீ டெலிவரி ஆகும். அந்த அளவுக்கு இது ஆகும். அந்த அளவுக்கு இது எல்லா பெண்களுமே சாப்பிடலாம்.
ஜென்ரலாக எல்லா பெண்களும் சாப்பிட்லாம்லங்க சார் இது?
இந்த குழந்தை பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஈண்டு எடுக்கிறது தன்னுடைய சக்தியிலிருந்து பாதி சக்தி இழந்து தான் வந்து ஒரு குழந்தை ஈண்டு எடுக்கிறான். அவங்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சமைக்கும் போது இடுப்பு வலி அந்த மாதிரி நிறைய பிரச்சனை, ரொம்ப நேரம் நிற்க முடியாது, நிறைய பிரச்சனைகள் உருவாகும். அந்த மாதிரி ஒரு லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் இல்லைன்னா 2 மந்த் கண்டினியூ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எப்படி சின்ன வயசுல இருந்தாங்களோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமாயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இது டேப்லெட்டு அந்த மாதிரி நினச்சி இது பண்ண, இது ஒரு இயற்கை சார்ந்த பொருட்கள், இயற்கையான இது இருக்கும், அந்த அளவுக்கு ஆரோக்கியமும் இருக்கும்.
நம்ம பாட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதாவது உடம்பு முடியல அப்படின்னா வீட்டிலே ஒரு கீரையை பறித்து தருவாங்க நம்மளுக்கு. வீட்டில் இருக்கிற வெந்தயம் சாப்பிட சொல்லுவாங்க, வயிறு வலிச்சா அந்த மாதிரிலாம் பண்ணி தருவாங்க நம்மளுக்கு. அந்த மாதிரி இப்போ நம்மளால எது தேடி தேடி சாப்பிட முடியாததுனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க இயற்கையான பொருள். நம்ம கடையில் போயிட்டு ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னா சைடு எஃபெக்ட்லாம் வரும். இந்த பொருள் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் லேடிஸ்க்கு முக்கியமாக, அதனால தான் டீட்டெயிலாக சொன்னேன். Okay, super.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயோ ஏஜ் மேடம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்களே, தொடர்ந்து குடிக்கிறாங்க, அவங்க லிவர் ப்ராப்ளம் இருக்குது. ஏன் நம்மளுடைய இது வந்து சினி ஆக்டர் இது அமிதாப் பச்சன் இருக்காரு, அவருடைய பிரச்சனையை வந்து இந்த பயோ ஏஜ் தான் இது சரி பண்ணியிருக்குது. அதனால தான் வந்து இன்னைக்கு வந்து அந்த பிராண்ட் அம்பாசிடராக இருக்காரு. ஃப்ரீயாக வந்து எந்த மணியும் வாங்காத இந்த RCM ப்ராடக்ட்டுக்கு நியூட்ரிசார்ஜ் ஐட்டத்துக்கு மட்டும் அவர் பிராண்ட் அம்பாசிடராக இருக்காரு. அந்த அளவுக்கு இது மகத்துவம் மேடம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு படுக்கும்போது நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 3 மாதம் எடுத்துக்கினா நம்மளுக்கு வந்து சின்ன வயசுல எப்படி லிவர் இருக்கிறோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தொண்டையிலிருந்து ஆசன வாயுவில் மொத்தமே வந்து புதுப்பிச்சிடும் மேடம். அந்த அளவுக்கு இது மகத்துவம் வாய்ந்தது.
இது நார்மலாக எல்லாருமே சாப்பிடலாமா இல்லை அந்த ட்ரிங்க்ஸ் பழக்கம்?
எல்லாருமே அந்த லிவர் சம்பந்தப்பட்ட எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டிஸ் வரவங்க அந்த மாதிரி லிவர் இதுவாகுது, ஜீரண சக்தி இல்லாத, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உட்கொண்ட உணவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடல்ல தான் வந்து பிரித்து எடுக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா சரியா பேருக்கு ஃபங்க்ஷன் ஆகாது, அது மலத்தில் போயிடும். அந்த மாதிரி நபர்களுக்கு வந்து இதை கொடுக்கும்போது 3 மாதம் கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு இயற்கையான நபர் ஆயிடுவாங்க. ஒரு சின்ன வயசுல எந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவ் பர்சனாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு இதுவாகும். எந்த மெடிசன் நீங்கள் எடுக்கும் போதும் இந்த வந்து பயோ ஏஜ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நம்மளுடைய கெட்ட இதுவங்கெல்லாம் வெளியேற்றிடும். அந்த அளவுக்கு இது மகத்துவமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு S5 அந்த 5ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான மூலிகைகள்லாம் கருஞ்சீரகம், புதினா, வேம்பு, துளசி, கற்றாழை இந்த 5 வகை மூலிகை உள்ளடங்கியது தான் இது. சப்போஸ் நம்ம ஃபேமிலியில் வந்து இந்த எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருட்கள் நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு, ஜுரம் இந்த மாதிரி வந்து இது இருக்கும்போது காலையில் ஒன்று, நைட் ஒன்று, மறுநாள் காலையில் எப்படியாப்பட்ட பிரச்சனையும் வந்து இதுவாக திரும்ப அந்த பிரச்சனை வர்றது ரொம்ப நாள் ஆகும். அந்த அளவுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் இது பண்ணிக்கும். அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கெட்ட கிருமிகள்லாம் வந்து அந்த அளவுக்கு அழிச்சிடும். அந்த அளவு இதில் வந்து முழுக்க முழுக்க கருஞ்சீரகம் இருக்கிறதுனால நம்மளுடைய கிருமி இது பண்ணிடும். அந்த அளவுக்கு மகத்துவமானது இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து காமா ஒரேசனல். காமா ஒரேசனல்ன்றது நம்ம ஆயில் இருந்து எடுத்து இது பண்ண தயாரிக்கப்பட்டது தான் அந்த காமா ஒரேசனல். இந்த காமா ஒரேசனல் வந்து ரத்தத்தில் இருக்கிற நாளங்களில் உள்ள அடைப்பு மொத்தமே நீக்கும் தன்மை வந்து இந்த காமா ஒரேசனல் இருக்கு. சில பேருக்கு வந்து ஃபேர்லிக்ஸ் மாதிரி வரும், கை கால் வராமல் போயிடும். அந்த மாதிரி நபர்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு 3 மாதம் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஆரோக்கியமாக வழக்கம் போல எப்படி அவங்க நடந்து இது பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ஆகிடும். அந்த அளவுக்கு இது வந்து சில கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த கம்பெனிலாம் வந்து காமா ஒரிஜினல்னு போட்டுங்க, கிட்டத்தட்ட மற்ற கம்பெனியில் வந்து 3000 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய் வரையும் இருக்கும். நம்ம RCM கம்பெனியில் மிக குறைஞ்ச விலையில ஒரு 450 ரூபாய் 500 ரூபாய்க்குள்ள இதனுடைய இது ரேட் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து குறைஞ்ச விலையில நம்ம ஆரோக்கியத்துக்காக இந்த கம்பெனி கொடுத்துருக்கு. இந்த கம்பெனியில் இருக்கிற ஒவ்வொரு பொருளும் நம்ம ஆரோக்கியமா எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம குடும்பமும் நம்ம இதுவும் வந்து சந்தாதியர் வந்து ஆரோக்கியமா இருக்கும். அது என்ன இல்லை, சின்ன சின்ன பாட்டி வைத்தியம் நம்ம கம்பெனியில் இருக்கு மேடம். அந்த பாட்டி வைத்தியம் என்னன்னா உதர் சபா. இது வந்து வெறும் 50 ரூபாய் தான். இதுல என்ன பிரச்சனைனா சில பேர் வந்து மோஷன் போக முடியாது, அங்க போய் செல்போன் நோண்டி இருப்பாங்க.
செல்போனில் வாட்ஸ்அப் எல்லாருக்குமே அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் அது மோஷன் வந்த பாடாக இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷனில் தான் இந்த இது வந்து உதர் சபா. இது வந்து நைட்டு படுக்கும்போது வெத வெதப்பான தண்ணியில் ஒரு டீஸ்பூன் போட்டுட்டு குடிச்சாங்கன்னா அவங்க மோஷன் ப்ராப்ளமே இருக்காது. அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக போகும்.
இது பவுட்ரு பேஸில் வருதுங்களா சார்?
அந்த அளவுக்கு சில பாட்டி வைத்தியம்னு சொல்லுவாங்களே, அதுதான் மேடம் இது.
Okay, super.
அந்த அளவுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரண ப்ராப்ளம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டது ஜீரணிக்காது, அந்த மாதிரி ப்ராப்ளம். இதில் வந்து கோலி டைப்பில் இருக்கும் மேடம். அந்த கோலி எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா வித்தின் செகண்டில் வந்து உங்களுக்கு ஏப்ப வந்து உங்களுக்கு வந்து ஜீரணம் ஆகிடும். ஜீரண ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது யூஸ் பண்ணலாம் மேடம். இதுவும் வந்து ஒரு 50 ரூபாய் அந்த ரேஞ்சு தான் இருக்குது மேடம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து அநாதன கோழின்னு வாங்க மேடம். இது வந்து மாதுளத்திலிருந்து எடுத்து தயாரிக்கப்பட்டதா. இது வந்து ஜீரணத்தையும் இது பண்ணும், அதே மாதிரி ரத்தத்தில் இருக்கிற டாக்ஸினை ரிமூவ் பண்ணும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த விருத்தி ஆகும். சில பேருக்கு ரத்த சோகையாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு நபர்களுக்கு ரத்த விருத்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு டைம், மாலையில் ஒரு டைம் போட்டு சப்பி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு இதுவும் விலையே 50 ரூபாய். இது என்னன்னா எல்லாமே ஆரோக்கியம் சார்ந்த பொருட்கள், விலை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து விளம்பரம் கிடையாது, இடைத்தரகர் கிடையாது. இது வந்து டைரக்ட் மார்க்கெட்டிங். அதனால குறைந்த விலையில நீங்கள் வாங்கி குடும்பத்தில் இருக்கவங்க ஆரோக்கியமாக இருக்கணும். சப்போஸ் நம்ம வந்து வெளியில போயிட்டு மளிகை சாமானம் மற்ற இதெல்லாம் வாங்குறது ஒரு 3000 ரூபாய்னா இது ஒரு 2500லேயே முடிஞ்சிடும் மேடம். அந்த அளவுக்கு இது கிட்டத்தட்ட 43 வருஷம் கம்பெனி மேடம். ஒரு ஆரோக்கியத்தை சார்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் கம்பெனி. அதே மாதிரி இந்த கம்பெனி வந்து ராஜஸ்தான் வந்து பில்வாரியால இருக்கு. இது வந்து 2300 ஏக்கர்ல எவ்வளோ ஒரு பெரிய ஃபேக்டரி இந்த இது அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த 43 வருஷம் எல்லா இடத்துலையும் போயிருக்கு. ஆனால் சில பேருக்கு தெரியாது ஆர்சிஎம்ன்றது என்னன்னு தெரியாது. காரணம் என்னன்னா நாங்கள் வந்து டிவிலையோ இதுலையோ எதுவும் விளம்பரம் படுத்துறது கிடையாது. இது மக்களோட மக்களாக சேர்ந்து போறதுனால இது வந்து ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. ஆனால் வந்து ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கும் போது அவங்களுடைய ஆரோக்கியம் வந்து நல்லா இதுவாக இருக்கும் madam. Thank you madam.
சூப்பருங்க சார். இது வந்து விளம்பரம் டிவியில் போட்டால் நிறைய பேர் நம்ம பார்த்தீங்கன்னா டிவியில் ஒரு ஹீரோயின் வந்து சொல்லும் போது நம்ம அந்த பொருள் போயிட்டு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ரேட்டும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும், ஒரு ஆரோக்கியமான பொருளும் நம்மளுக்கு கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னா நேரடியாக கம்பெனிலேருந்தே நம்ம பக்கத்து வீட்டு அக்கா இது மாதிரி ஒரு பொருளை வாங்கணும், நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ஒருத்தவங்க சொல்லி தான் நாங்கள் இங்கே வந்தோம். அந்த மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்க எந்த ஒரு விளம்பரமும் கொடுக்காதனால பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. அதனால் பொருள் தரமாக இருக்காதோ அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்ல. ரொம்ப தரமான பொருள், விலையும் பார்த்தீங்கன்னா கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க, நேரடி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதனால தான் நம்மளுக்கு ரேட்டு கம்மியாக கிடைக்குது.
அதே மாதிரி நம்ம RCM கம்பெனியில் சோப்பு பற்றி சொல்ல மேடம்.
ஓகேங்க சார்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோப்பு நிறைய யூஸ் பண்ணிட்டு ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய இது பண்ணலாம். நம்ம சோப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 13 வகையான சோப்புகள் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விலையும் கம்மி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேனும் தேங்காய் பாலில் சேர்ந்து இது பண்ணது மேடம். இது பிறந்த குழந்தையிலிருந்தே யூஸ் பண்ணலாம். இது விலை பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் தான். நீங்கள்லாம் மற்ற சோப்பெல்லாம் இது பண்ணும்போது 100 ரூபாய் அந்த மாதிரி குழந்தை சோப்புனாவே 100 ரூபான்னு வாங்க.
ஆமாம், பேபி சோப்பு.
இது வெறும் 50 ரூபாய் தான். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான இது.
காரணம் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் பேட்டர்ன் இருப்பாங்க. நீங்கள் சோப்பு பத்து திருப்பி பார்த்தீங்கன்னா இது அனிமல்ஸ் பேட்டர்னே ஆட் பண்ணிங்க, மிருகத்துடைய கொழுப்பு வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க.
ஆமாங்க.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் சிம்பிள் இருக்குது. இந்த கிரீன் கலர் சிம்பிள் இருந்தாவே வந்து வெஜிடபிள் ஆயில், நம்ம வெஜிடபிள் ஆயில் இருந்து இந்த தயாரிக்கிறதுனால இந்த 13 வகையான சோப்புக்கள் ஒரே நாளில் நீங்கள் போட்டிங்கனாலே ஸ்கின்ல எந்த ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி வந்து ஒரு ஆரோக்கியம். நம்ம இது சோப்பு பார்த்தீங்கன்னா 27 ரூபாயிலேருந்தே கூட இருக்கு மேடம். அந்த அளவுக்கு வந்து ஒரு 100 கிராம் சோப்பு 30 ரூபாய்க்குள்ள இருந்தே இருக்கு. ஆனால் 50 ரூபாய்க்கு மேலே அதுவாக கிடையாது. அந்த அளவுக்கு குறைந்தவெல்லாம் அந்த 13 வகையான சோப்புக்கள் வந்து ஆரோக்கியத்தை சார்ந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷ் சோப்பு, அந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்காக அந்த மாதிரி சோப்புக்கெல்லாம் இது பண்றாங்க. இந்த டிஷ்வாஷ் சோப்பு யூஸ் பண்ணும்போது பாத்திரத்தை கழுவும் போது கையெல்லாம் எரிச்சல் வரும்.
ஆமாம்,
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் உள்ள அழுக்கு போறதுக்காக கெமிக்கல் வந்து நிறைய இது பண்ணுவாங்க. இது வந்து இயற்கையான ஒரு இது. நீங்க உங்களுக்கு வந்து லைஃப் லாங் யூஸ் பண்ணாலே கையில் எந்த விதமான ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வராது. இந்த சோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நுரை வராது, நுரை வந்து கம்மியாக வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு உங்களுக்கு அதிகமாக போகும்.
நான் யூஸ் பண்ணேன்.
காரணம் என்னன்னா இது வந்து இயற்கை சார்ந்தது. சில சோப்பெல்லாம் போடும்போது பெண்களுக்கு வந்து வெள்ளை வெள்ளையா இந்த மாதிரி ஆயிடும்.
ஆமாம், கை ஃபுல்லாக வெள்ளையாயிடும்.
அது வந்து பார்த்தீங்கன்னா நுரைன்றது ஒரு கெமிக்கல் தான். எந்த அளவுக்கு சில பேர் விளம்பரம் பார்த்துட்டு இதுல அதிகமான நுரை வருது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் வந்து ஒரு விளம்பரம் தான் மேடம், நம்மளை வந்து கவரத்துக்கான ஒரு விளம்பரம். ஆனா வந்து இந்த சோப்புடைய விலை வெறும் 10 ரூபாய் தான். உங்களுக்கு வந்து நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. நீங்க மற்ற சோப்பை யூஸ் பண்றதை விட இதுல வந்து அழுக்கு நல்லா போகும், விலையும் கம்மியா இருக்கும். நம்மளோட ஒவ்வொரு பொருளும் வந்து ஆரோக்கியத்தின் அடிப்படையில தான் இது பண்ணியிருக்காங்க மேடம். இந்த RCM company அந்த மக்களுடைய அவங்களுடைய ஆரோக்கியத்துல முக்கிய கவனத்தை வந்து செலுத்தி இருக்காங்க. நன்றி, வணக்கம் மேடம். வேற ஏதாவது டவுட் இருந்தா கூட நீங்க.
தேங்க்யூங்க சார். நான் சோப்புலாம் வாங்கிட்டு போயிட்டு யூஸ் பண்ணேன். அந்த கையில் பார்த்தீங்கன்னா எனக்கு கூட அந்த இன்னொரு சோப்பு, நான் பெரிய சோப்பு வாங்கி ரெகுலராக யூஸ் பண்ணுறேன். கை துவைச்ச உடனே பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாக அப்படியே வெள்ளையாக ஆகிடும். அந்த சோப்பு பூத்த மாதிரின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நான் நுரைய நிறையா வரும். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா அழுக்கு போகுது, ஆனால் நுரை வரல. 3 நாள் வருது. எங்கள் வீட்டில் 5 பேருக்கு பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறது, ஆனால் 3 நாளைக்கு வந்துச்சு சோப்பு. 10 ரூபா தான் இந்த சோப்பு. அந்த மாதிரி பாத்திரம் துலக்கிற சோப்பு பார்த்தீங்கன்னா அதிகமாக நுரை வரல, அழுக்கல, ஆனால் நல்லா தான் போகுது. இது வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டாவது முறை நாங்கள் வாங்கிறதுக்கு வந்திருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரேட்டும் நம்ம போயிட்டு ஒரு மளிகை கடையில் பொருள் வாங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 100 ரூபா பொருள் வாங்குறோம் அப்படின்னா ஒரு 2 ரூபா 3 ரூபா கம்மி பண்ணுவாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 15%லேருந்து 25% வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் சேவ் ஆகுது மளிகை பொருட்கள் வாங்குறதுனால. பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு ஒரு பொருள் ஒரு கீரை வாங்குறோம் அப்படின்னா கூட பேரம் பேசி தான் வாங்குவோம், எப்படி கம்மியாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மளிகை கடையில் போயிட்டு நம்மளால பேரம் பேச முடியாது, அவங்க போடுற ரேட்டு தான் நம்ம வாங்கிட்டு வரோம். அதுவும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் போனோம்னா இன்னும் ரேட் அதிகமாக இருக்கும் பொருள்லாம் நம்ம போயிட்டு பார்த்து வாங்கிட்டு வர்றதுல. இங்கே நம்ம RCMல பொருள் மளிகை பொருட்கள்லேருந்து நம்மளுக்கு துணியிலேருந்து எல்லாமே கிடைக்கும் போது பார்த்திங்கன்னா ரேட்டு பார்த்திங்கன்னா MRP ரேட்லேருந்து 25% ரொம்ப கம்மி ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. பொருளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாகவும் இருக்குது. நீங்கள் RCMல பொருள் வாங்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம RCM stores பார்த்தீங்கன்னா 10,000 ஸ்டோருக்கு மேலே இருக்குது. வேலூர்லேயும் இருக்குது, ராணிப்பேட்டிலையும் இருக்குது. நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எந்தெந்த ஊரில் இருக்கீங்களோ எங்களுக்கு தெரியாது. நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஊர் பக்கத்தில் எங்கே ஸ்டோர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் எங்கே இருக்குது டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அதுவும் நம்ம RCMல ஜாயின் பண்ணிவிட்டு பொருள் வாங்கும்போது நிறைய பெனிஃபிட் இருக்குது. வீட்டில் இருக்கிற பெண்கள் பார்த்திங்கன்னா நம்ம பொருள் வாங்கியும் பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணலாம். அந்த ஐடியாவில் தான் நானும் வந்திருக்கேன். இப்போ ரெண்டாவது நம்ம பொருள் வாங்கி சேல்ஸ் பண்ணும்போது வீட்டில் இருந்தே பார்த்திங்கன்னா சம்பாதிக்க முடியும். நிறைய பேர் வெளியில் வேலைக்கு போக முடியாமல் குழந்தைய வச்சுட்ருப்போம். இல்லை வீட்டிலேருந்து வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, வீட்டிலே இரு அப்படின்வாங்க. நம்ம வீட்டில் இருந்தால் கூட நம்ம ஏதாவது சம்பாதிக்கணும், நம்மளுக்கு வருமானம் வேணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்போம். அந்த மாதிரி இருக்கிற பெண்கள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம RCM பயன்படுத்தி வீட்டில் இருந்தே சம்பாதிக்க முடியும். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக முழுசாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நம்மளுக்கு யூஸ் பண்ணுற நம்ம எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வீடியோலாம் தேடி தேடி போட்டிருக்கோம். நம்மளுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.